எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலில் என்னோடய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் வந்து டைம் பாஸுக்கு மூளையை மழுங்கடிக்கிற வேலையை நான் பார்க்குறது கிடையாது. நான் ஏதாவது ஒன்று கருத்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், பொது இடத்துல ஒழுக்கமாக இருக்கணும், பொது இடத்துல எல்லாத்தையும் கடைப்பிடிக்கணும், பொது இடத்துல வந்து ஊழல் பண்ணக்கூடாது, பொது இடத்துல ஒவ்வொருத்தரும் பொறுப்போடு இருக்கணும், அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, ரொம்ப பாதுகாப்போடு இருக்கணும், தன்னோட கடமை என்னன்னு தெரிஞ்சு அதை செய்யணும், அவங்களோட உரிமை என்னமோ அதை கேட்கணும். அதுதான் பொது இடம், ஒரு பொது சமூகம். அப்படி இருந்தால் தான் அந்த சமூகம் வளரும். அந்த சமூகத்தில் ஒரு அமைதி, ஒரு நல்லிணக்கம், ஒரு சமத்துவம், ஒரு சகோதரத்துவம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்புகிறவன் நான். அதனால தான் எனக்கு வந்து இந்த வீடியோ பண்ணி இந்த இதில் காசு சம்பாதிக்கணுங்கிற ஆசை எனக்கு கிடையாது. இதன் மூலமாக ஒரு வேலை வருமானம் எனக்கு ஒரு காலத்தில் வருமா இருக்கும். வந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய செலவுக்கு நான் அதை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அத்தனையும் தானமாக கொடுத்துருவேன். எனக்கு தேவை, எனக்கு தோணும் இப்போ இருக்கிற சிந்தனையை நான் என் மக்கள்கிட்ட சொல்லணும். எதுக்காக அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், ரொம்ப சிம்பிள். என்னால் சும்மா ஜஸ்ட் லைக் that இவங்க பண்ணுற சேட்டை, ச அத்துமீறல்கள் அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னால் போக முடியாது. ஒரு சில நேரங்களில் அவங்களோட விளைவுகள் ரொம்ப மோசமாக உண்டாக்கும் போது என்னை அறியாமல் எனக்குள்ள ஒரு சமூக பொறுப்பு வருது. அது ஏன்னு எனக்கு தெரியல. என்னோடய மூளை அந்த மாதிரி வயர்டு. அதனால தான் இன்றைக்கி காந்தி ஜெயந்தி. காந்தி வந்து அன்பையும் அமைதியும் போதித்தவர். அகிம்சை, அதாவது நான் வயலன்ஸ். இப்போ நீ என்னை கொல்ல வர்ற அப்படின்னா நான் காந்தியத்தை பின்பற்றுவேன், நான் வந்து என்னை கொன்னுக்கோ அப்படின்னு விட்டுருவேன். ஏன்னா எனக்கு பதிலுக்கு உன்னை திருப்பி கொலை பண்ணுறதுக்கு தைரியம் இல்லைங்கிறத விட எனக்கு பிடிக்காது. ஏன்னா என்னுடைய கொள்கை கோட்பாடு அது கிடையாது. நான் நான் வயலன்ஸ், அகிம்சையை நம்புகிறவன். உனக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு ஒன்று சரியில்லை, நீ இருக்கிற இடத்துல அரசு உனக்கு தேவையானதை செய்யலை, இல்லை உனக்கு ஏதாவது உரிமை கிடைக்கல அப்படின்னா அதை அமைதியாக போராடி கேட்டு வாங்கணும். அதுக்கு பெயர் தான் மக்களாட்சி. அந்த மக்களாட்சி கொண்டு வந்து கொடுத்திருக்கிற ஒரு வரப்பிரசாதம் தான் தேர்தல். தேர்தல் எதுக்கு வருது? மக்கள் மக்களால் மக்களுக்காக அவங்களிருந்து ஒருத்தரை ஆளுவதற்காக தேர்ந்தெடுக்க வேண்டிய நபர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க மூலமாக இந்த அரசு இயந்திரம் இயங்கும். அதற்குத்தான் ஓட்டு போட போகிறோம். வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போவோம். ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷனுக்கு ஒரு தடவை போவோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷனுக்கு ஒரு தடவை போவோம், லோக்கல் பாடிஸ் அதாவது உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு போட போவோம். இருந்தாலும் ஊழல் மலிந்து கிடக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்? பேராசை, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற பேராசை, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற பேராசை. முழு மனதோட யாரும் இங்கே சேவை மட்டுமே செய்வேன் அப்படின்னு அரசியலுக்கு வர்றது கிடையாது. அரசு இயந்திரத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் சிலருக்கு பேராசை இருக்குது, அது இல்லைன்னு சொல்லலை. அது எப்போ எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்னா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒழுக்கமாக வளர்ந்து வாழ்ந்து காமிச்சோம் அப்படின்னா தன்னால் அவங்களும் மாறிடுவாங்க. அவங்களுக்கு ஊழல் செய்ய வேண்டிய நிர்ப இடம் கிடைக்காது. எல்லாரும் எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னா இங்கே தப்பு பண்ணுறவங்களுக்கு தப்பு செய்கிறக்கான இடம் கிடைக்காது. ஒரு தப்பு எப்போ நடக்குது அப்போ எப்படின்னா அங்கே அதற்கான சாத்திய கூறுகள் இருக்கும். அப்போ மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு தவறு நடக்கும். அந்த தவறை நடக்காத அளவுக்கு அங்கே எல்லாத்தையும் சரி செஞ்சு கரெக்டாக வச்சுருந்தா அந்த இடத்துல அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டா தப்பு நடக்காது. உதாரணத்துக்கு நீங்கள் ஹெல்மெட் போடாமல் போகிறீங்க, அது நீங்கள் செய்கிற முதல் தவறு. அதை ஒரு காவல்துறை அதிகாரி பார்த்து பிடிக்கிறார். அவருக்கு உங்ககிட்ட பணம் வாங்கணும்னு ஆசை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு தவறு இழைத்திருக்கிறீங்க. அவர் வந்து முக்கால்வாசி இப்போ எல்லாருமே வந்து அஃபிஷியல் ஃபைன் தான் போடுறாங்க. முன்னாடி காலத்தில் ஒரு வேளை அப்படி இருந்திருக்கலாம். முன்னாடி காலத்தில் நிறைய பேர் பேராசை பெற்றவர்களாக இருக்கலாம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் நிறைய பேர் ஃப்ரெண்ட்லியாக மாறிட்டாங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற நிறைய பேர் இப்போ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. யாரும் வில்லன்கள் கிடையாது. தயவு செஞ்சு திரைப்படத்தில் காண்பித்த போலி மாயையை நம்பி ஏமாறாதீங்க. கவர்மெண்ட்டில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா சொன்னீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கேட்கும். நீங்கள் தான் கவர்மெண்ட்டு. அதை முத புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் ஏதோ இந்த கவர்மெண்ட்டு இது வரைக்கும் இந்த நாட்டில் எதுவுமே செய்யலை அப்படின்னு நம்பாதீங்க. அப்படின்னு யாராவது சொன்னால் அவங்கள பார்த்து கேள்வி கேளுங்க, அவங்க என்ன நல்லது மக்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நேரடியாக ஒருத்தர் வருவார், நான் நேரடியாக முதலமைச்சர் ஆகிடுவேன், இந்த கஷ்டம் கவலையெல்லாம் தீர்த்துடுவேன் அப்படின்னு சொல்லுவார். உங்களுக்கு உண்மையிலேயே இந்த கவர்மெண்ட்டால் என்ன பிரச்சனை வந்துச்சோ அதை நீங்கள் கவர்மெண்ட்டை சொன்னீங்கனாலும் அது ரிசால்வ் பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம். அப்படி இருக்கும்போது கலை யதார்த்தம். நீங்கள் தேவையில்லாமல் அவர் பின்னால் போக வேண்டாம் நான் சொல்ல போங்க, அது உங்களோட உரிமை. உங்களுக்கு மூளை இருக்குது, உங்களால் யோசிக்க முடியும். நீங்கள் ஆட்டு மந்தை கிடையாது, நீங்கள் ஒரு செம்மறி ஆடு கிடையாது. முன்னால் ஒரு செம்மறி ஆடு போய் ஒரு குழியில் விழுகுது, நானும் பின்னால் போய் விழுவேன் அப்படின்னு சொல்கிற ஆள் நீங்கள் கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு மூளை நல்லா வேலை செய்யும், உங்களுக்கு உங்களோட ஃபோனை நல்லா நோண்ட தெரியும், உங்களுக்கு ரீல்ஸ் பார்க்குறக்கு நல்லா தெரியும். உங்களுடைய கண் ரீல்ஸை தேடி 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 ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதுவும் எனக்கு தெரியும். உங்களோட கைகள் எப்போ பார்த்தாலும் யூடியூப்லேயும் ஷா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறது, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்குறது, இல்லை புதுசாக ஒரு வீடியோ போடுறது, புதுசாக ஒரு ரீல்ஸ் போடுறது, அது எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு தெரியும். அது எல்லாம் பண்ணுங்க, நான் பண்ணாதீங்கன்னு சொல்லலை. என்டர்டைன்மெண்ட்டை ஒரு பக்கம் வச்சுக்கோ. வாழ்க்கையில் எல்லா நாளுமே இப்படி சிந்தனை போய்கிட்டே இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு புரியுது. சில பேருக்கு வேலை வெட்டி எதுவும் இருக்காது. அவங்களுக்கு தினம் இருபத்தி நான்கு மணி நேரம் கிடைக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து மணி நேரம் தூங்குனது போக மீதி பதினாலு மணி நேரம் இருக்கும். அந்த பதினாலு மணி நேரம் அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்பான். அப்போ தான் இந்த மாதிரி சினிமா ஸ்டார்ஸ் இல்லைன்னா விளையாட்டு ஸ்டார்ஸ் வந்து அவங்க வாழ்க்கையில் உள்ளே வராங்க.
இந்த விளையாட்டு ஸ்டார்ஸ் ஒரு சிலரை ந இப்போ நல்வழிப்படுத்துவான். எப்படின்னா, ஃபுட்பால் ஒருத்தன் பார்க்குறான், இப்போ மெஸ்ஸி மேலே பைத்தியமாக இருக்கான் அப்படின்னா ஜஸ்ட் அவன் வந்து மெஸ்ஸி விளையாடுறத மட்டும் பார்க்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, மெஸ்ஸி மாதிரி விளையாட கிரவுண்டுக்கு போவான். ஒரு நாள் நாற்பது கிலோமீட்டர் கிரவுண்டில் ஓடுவான், ஃபுட்பால் மேட்ச் விளையாடுவான். மெஸ்ஸி மாதிரி எப்படியாவது கோல் போடணும்னு யோசிப்பான். அது வந்து விளையாட்டு தரக்கூடிய ஒரு நல்ல சிந்தனை, நல்ல புத்தி. அவன் நல்ல வழியில் போவான். ஆனால் இந்த சினிமா துறை இருக்குது பாருங்கள், கேவலமான ஒரு துறை. அதில் வந்து ஒரு உருப்படியான சீனும் இருக்காது. அவங்க வந்து ஒரு மூணு மணி நேரம் உன் மதியை மயக்குவான். அதாவது உன் அறிவை வந்து அந்த இடத்துல மழுங்கடிப்பான். மழுங்கடித்து இருட்டு ரூமில் ஒரு வித்தை காமிப்பான். அந்த வித்தை நல்லா இருக்குது ஆ ஊன்னு வர்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதை ஃபுல்லாக லைட்டு போட்டு அந்த படத்தை பாரு. அந்த படத்தில் வந்து உனக்கு ஒன்றுமே டேக்கவேன்னு நீ எதுவும் எடுத்துக்க மாட்ட, அவ்வளவுதான். அப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக் அதையும் தூக்கிட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காது. அந்த அந்த படத்தில் ஒன்றுமே இருக்காது. பேக்ரவுண்ட் மியூசிக் எடுத்துகிட்டு வெறும் டைலாகோட ஒரு படம் பாரு, உனக்கு உண்மையிலேயே அந்த படத்துலேருந்து என்ன நீ தெரிஞ்சுக்கிற அப்படின்னு பாரு. உன்னை பாம்பாட்டிகள் பாம்பை ஆட்டி வைப்பது போல இவர்கள் ஆட்டி வைக்கிறார்கள். அதை முத புரிஞ்சுக்கோ. அதனால தான் ஒரு சின்ன பாட்டு, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா தம்பி எண்ணி பாரடா. வேப்பமர உச்சியில் வந்து அணிலொன்னு ஆடுதுன்னு, வேப்பமர உச்சியில் வந்து அணிலொன்னு ஆடுதுன்னு, மாநாட்டுக்கு போகும்போது சொல்லி வைப்பாங்க, மாநாட்டுக்கு போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் சிந்திக்கும் திறனை அந்த கிளையிலே கிள்ளி வைப்பாங்க, உன் சிந்திக்கும் திறனை கிளையிலே கிள்ளி வைப்பாங்க. நிலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ மரத்து மேலே தொங்கி கிடந்து விழுந்து விடாதே தம்பி, சுவத்துல தான் ஏறி விழுந்து கைகால் உடைக்காதே. உன்னுடைய உழைப்புதனை உன் மனமே அறியாமல், உன்னுடைய உழைப்புதனை உன் மனமே அறியாமல் மொத்தமா எல்லாத்தையும் சுரண்டிடுவாங்க, மொத்தமா எல்லாத்தையும் சுரண்டிடுவாங்க. நீ கூட்டத்துல கசங்கி விழுந்தாலும் கலண்டு போயிடுவாங்க, நீ கூட்டத்துல கசங்கி விழுந்தாலும் கலண்டு போயிடுவாங்க. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா தம்பி எண்ணி பாரடா. உள்ளங்கை நெல்லிக்கனியா உண்மை இருக்கும், அப்படி இருந்தாலும் உன் மூளைக்கு அது எட்டாது. உள்ளங்கை நெல்லிக்கனியா உண்மை இருக்கும், அப்படி அது இருந்தாலும் உன் மூளைக்கு எட்டாம அவங்க பார்த்துக்குவாங்க. உண்மை எதுவும் உன்னை தேடி வராம நிறுத்திடுவாங்க தம்பி, உண்மை ஏதும் உன்னை தேடி வராம நிறுத்திடுவாங்க. அவ்வளோதான்ப்பா. நல்லா இருப்பீங்க, நல்லபடியாக மாறுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னும் கடைசி ரெண்டு லைன் இருக்குது. இனியாவது உஷாரா பிழைச்சிக்கோ நீயும் தான், இனியாவது உஷாரா பிழைச்சிக்கோ நீயும் தான். தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்கோ, இதோட விட்டுரு. இல்லை கேள்வி கேளு, அங்கே உள்ளே போய் கேள்வி கேளு. இப்போ ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கூட்டம் போடுவாங்க உங்கள் கட்சியில். ஏன்னா அந்த இடத்துல போய் கேள்வி கேளு, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, நம்ம வந்து ஆட்கள் மயங்கி விழுந்ததுக்கப்புறமும் நம்ம கூட்டத்தில் பேச்சு, அதாவது அவரோட பேச்சு தொடர்ந்துருக்கே, ஏன் பேசுனீங்க, எதுக்கு பேசுனீங்க, மயங்கி விழுந்தது உங்கள் பஸ்லேருந்து நீங்கள் மேலேருந்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்குமே, அப்போது நீங்கள் ஏன் உடனடியாக ஒரு போர்க்கால அடிப்படையில் அந்த இடத்துல கூட்டத்தை கலைச்சி டக்குன்னு அவங்க எல்லாருக்கும் மருத்துவ வசதிகள் கிடைக்காம கிடைச்சிருக்கலாம்ல. அதாவது இப்போது ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு மைனர் இன்ஜுரிஸோடு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்தோன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதை பண்ணியிருந்துருக்கலாம்ல. சரி பரவாயில்ல, நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துருச்சு, இனியாவது கொஞ்சம் கரெக்டாக இருங்க. என்னை பார்த்து கோவப்படாதீங்க, நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சரியா? மேபி இதுதான் என்னோட உங்களோட பற்றிய இந்த சம்பவத்தை பற்றிய கடைசி வீடியோவாக இருக்கும். இதுக்கு மேலே நான் இதை பற்றி பேச போகிறதில்ல. எனக்கு என் பொழப்பை பார்க்கணும். இது ஒரு ஒரு வாரமாக இது என் மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது, வெளியே வர முடியல. அந்த குழந்தைங்க எப்படி செத்தாங்க, அங்கே பெண்கள் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி செத்தாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்போது ஒரு டிஸ்டர்ப் ஆகுது. நீங்கள் எல்லாம் உங்கள் தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, என்னால் அப்படி அந்த உலகத்துக்கு வர முடியல. நான் எப்போவுமே ஆட் மேன் அவுட்டாகவே இருந்துட்டு போகிறேன். சரியா? பாய்.